நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, இருபத்தேழு வருஷம் கழிச்சு கெத்தா டெல்லியில ஆட்சிக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து பாஜக மாசா சொல்ற மாதிரி தான் இப்ப டெல்லியோட தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுலே பாஜக தான் டெல்லியில ஆட்சியை பிடிப்பாங்க, அவங்க வந்து முப்பத்தொன்பது சீட்ஸ்ல இருந்து நாற்பத்தி நாலு சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா கருத்து கணிப்பெல்லாம் நம்ப முடியாதுப்பா, கருத்து கணிப்பு எப்படி வேணா மாறும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்களோ அதே ஒரு விஷயம்தான் இப்ப வந்து உண்மையிலே வந்து நடந்திருக்குங்க. இப்ப வந்து பாஜக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சீட்ஸ் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. ஆளுங்கட்சியான ஆம் ஆத்மி வந்து வெறும் இருபத்தி நாலு சீட்ஸ் தான் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. இதுலயும் காங்கிரஸோட நிலைமை தான் ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. இது வரைக்கும் இப்ப பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி நிலவரம் வரைக்கும் கூட காங்கிரஸ் வந்து ஒரு சீட்ல கூட வந்து முன்னிலையில வந்து இல்ல, இன்னுமே வந்து ஜீரோல தான் வந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் காங்கிரஸோட நிலைமை ரொம்ப பரிதாபமா வந்திருக்குங்க. இந்த ஒரு தேர்தல் முடிவுல இன்னும் ஆச்சரியமா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சி வந்து பெரிய பின்னடை வந்து சந்திச்சிருக்காங்க. ஏன்னா முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வர் ரெண்டு பேருமே வந்து பின்னடை வந்து சந்திச்சிருக்காங்க. முன்னாள் முதல்வரான arvind kejriwal அவர்களும் ஆயிரம் ஓட்டுகளுக்கு மேல பின்தங்கி வந்திருக்காரு. இன்னாள் முதல்வரான அதிசி அவர்களும் வந்து பின்னடைவுல தாங்க வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் ஆம் ஆத்மி கட்சி எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு வந்து தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி கட்சி எவ்வளோ பெரிய ஒரு கட்சியா இருந்துச்சுன்னு தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டு தடவை தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்சதுன்னா சாதாரணமா ஆட்சியை பிடிக்கல, கிட்டத்தட்ட அறுபது சீட்ஸுக்கு மேல வந்து வின் பண்ணி கெத்தா ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனா அப்பேற்பட்ட கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போதாங்க ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஒரு கட்சி தலைவரே வந்து தோக்குறாங்க அப்படின்னா அது அந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனா உண்மையிலே இந்த தேர்தல் முடிவுல பாஜக தாங்க மாஸ் காட்டிட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் டெல்லியில வந்து பாஜக வின் பண்ற சுச்சுவேஷனே வந்து இல்ல. ஆனா எப்ப லோக்சபா தேர்தல்ல மெஜாரிட்டியை வந்து இழந்தாங்களோ அதுக்கப்புறம் பாஜக தீயா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது நாங்க டெல்லியில ஆட்சியை பிடிச்சே தீர்வோம் அப்படின்னு ஒரு கடுமையான எஃபோர்ட்டை வந்து போட்டாங்க. அந்த அளவுக்கு பாஜக எஃபோர்ட் போட்டனாலதான் இப்போ வந்து டெல்லியில பாஜகனால ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுச்சு. இது மூலமா இவங்க சாதாரண விஷயம் பண்ணலங்க, கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் கழிச்சு பாஜக டெல்லியில ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இது உண்மையிலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பா வந்திருக்குங்க. ஏன்னா எத்தனையோ இடங்கள்ல ஆட்சியில இருந்தாலும் டெல்லியில ஆட்சியை பிடிக்க முடியலையே அப்படின்ற வருத்தம் பாஜகவுக்கு ரொம்ப நாளா வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப இன்னையோட வந்து இந்த ஒரு விஷயம் வந்து சரியா இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெங்காயத்தினால போன ஆட்சி இப்ப பாஜகவுக்கு திரும்ப வந்து கிடைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.